ஒரே ஒரு தோட்டாவின் மூலம் இரண்டு துணை தளபதிகளை வேட்டையாடி அவர்களுடைய ஆன்மாக்களை அலையவிட்ட அல்கசாம் படையினர். ஜபலியா பிரதேசத்தில் அதிநவீன ரோபோக்களை களமிறக்கிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம். குறித்த ரோபோக்களுடன் கொஞ்சம் விளையாடிய பலஸ்தீனிய போராளிகள். இனப்படுகொலை போர்க்குற்றவாளி நெட்டன்யாகு மீண்டும் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கப் போகின்றாரா? இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சுரங்க வழி பாதைகளை கண்டுபிடித்து அழித்து விட்டதா? வெஸ்ட் பேங்க் ஜனின் பிரதேசத்திலிருந்து தெரித்து ஓடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள். செங்கடல் பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனங்களுக்கு சொந்தமான கப்பல்களுடன் விளையாடும் யெமன் ஹவுதி இராணுவத்தினர். மறைந்த ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்களுடைய இறுதிச் சடங்கிற்கு அனைத்து எதிர்ப்பு குழுக்களுடைய தலைமைகளும் வருகை தந்திருந்தார்கள். ஹமாஸினுடைய தலைமைகள், PIJ ராணுவத்தினுடைய தலைமைகள், ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தலைமைகள், யெமன் ஹவுதி ராணுவத்தினுடைய தலைமைகள் என அனைத்து பிரிவினரும் வருகை தந்திருந்தார்கள். இதைத் தொடர்ந்து தெஹ்ரானில் நேற்றிரவு விசேட கலந்துரையாடல் ஒன்றும் நடைபெற்றுள்ளது. அனைத்து எதிர்ப்பு குழுக்களுடைய தலைவர்களும் ஒன்றிணைந்து குறித்த கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த கலந்துரையாடல்களில் ஈரானின் IRGC குதுஸ் படையினுடைய உச்ச தளபதி மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாமி அவர்களும் பிரிகேடியர் இஸ்மாயில் கானி அவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த கலந்துரையாடல்களின் போது காசாவின் யுத்தகளம் தொடர்பாகவும் அரசியல் மற்றும் சமூக இராணுவ நிலைமைகள் தொடர்பாகவும் விவாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் குறித்த கலந்துரையாடல்களின் போது காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை முழுமையாக தோல்வியடைய செய்து பலஸ்தீனிய எதிர்ப்பு முழுமையாக வெற்றி பெறும் வரை தாக்குதல்களை தொடர வேண்டும் என்கின்ற முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பேச்சுவார்த்தைகளின் மொழியை விளங்கிக் கொள்வதில்லை, தாக்குதல்களுடைய மொழியையும் அடியினுடைய மொழியையுமே விளங்கிக் கொள்கின்றது. இதனால் காசாவிற்குள்ளே நுழைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவத்தினை முழுமையாக வெளியேற்றும் வரை உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான ஜியோனிஸ்ட் ஆக்கிரமிப்புக்கு எதிரான தாக்குதல்கள் எல்லா முனைகளிலும் அதிகரிக்கப்பட வேண்டும் என்கின்ற முடிவுகளும் எடுக்கப்பட்டுள்ளன. நாங்கள் இனி எந்த இடத்திலும் நிறுத்த தேவையில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு, ஜியோனிஸ்ட் ஆக்கிரமிப்பு அழிவின் பாதையில் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு, ஜியோனிஸ்ட் ஆக்கிரமிப்பு அரசியல் ஸ்திரத்தன்மையை இழந்து பொருளாதார ஸ்திரத்தன்மையை இழந்து ஒரு சிக்கலான நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளது என ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் ஷேக் நைம் காசிம் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதே போன்று அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் காசாவின் யுத்த களத்தில் தொடர்ச்சியான தாக்குதல்களை வீரியமாக மேற்கொள்வதாக உறுதி அளித்துள்ளார்கள் என ஹமாஸினுடைய தலைமைகளும் PIJ அமைப்பினுடைய தலைமைகளும் குறிப்பிட்டுள்ளார்கள். மேலும் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் பலஸ்தீனிய மக்களுக்காக எல்லா விதமான முற்றுகைகளையும் தொடர்ச்சியாக மேற்கொள்வதற்கு தயாராக இருப்பதாக யெமன் ஹவுதி இராணுவத்தினரும் அறிவித்துள்ளார்கள். ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் அழிவை உறுதிப்படுத்தும் வகையில் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்றும் யெமன் தலைமைகள் தெரிவித்துள்ளார்கள். இவ்வாறு நேற்றிரவு நடைபெற்ற குறித்த கலந்துரையாடலானது வெற்றிகரமான முடிவுகளுடன் நிறைவடைந்தது என்று அல் மாயாதீன் ஊடாக செய்திகளை வெளியிட்டுள்ளது. அடுத்து இன்று அதிகாலை யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்தினூடாக சென்று கொண்டிருந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நிறுவனத்திற்கு சொந்தமான கப்பல் ஒன்றினை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கப்பலானது சேதமடைந்து முழுமையாக பின்வாங்கியுள்ளது. மேலும் தாக்குதலுக்குள்ளான குறித்த கப்பல் தொடர்பான தகவல்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் இன்று அதிகாலை அமெரிக்காவும் பிரித்தானியாவும் ஒன்றிணைந்து யமன் மீது வான்வழி தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளன. யமன் ஹுதைதா துறைமுகத்தினை இலக்கு வைத்தும் சனா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சில புள்ளிகளை இலக்கு வைத்தும் அமெரிக்காவினுடைய பிரித்தானியாவினுடைய போர் விமானங்கள் வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளன. இதைத் தொடர்ந்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் இந்திய பெருங்கடல் பிரதேசத்தினூடாக செல்லக்கூடிய சில கப்பல்களையும் முழுமையாக முற்றுகையிட்டு பின்வாங்க வைத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலும் அவர்களுடைய தொடர்ச்சியான முற்றுகையினை வெற்றிகரமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பான தகவல்களை யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளர் யஹ்யா சரி அவர்கள் உத்தியோகபூர்வமாக வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் தொடர்ச்சியான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் அதிகாரிகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களையும் இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் நில திருடர்களுடைய குடியேற்ற பிரதேசங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். நேற்றிரவு மாத்திரம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் 6 மிக முக்கியமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதற்கமைவாக ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலின் அவிவிம் பிரதேசத்திலே நிலை கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அவிவிம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 3 கட்டிடங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அதிகாரிகளும் தங்கியிருந்துள்ளார்கள். இவர்களை இலக்கு வைத்தும் குறித்த கட்டிடங்களை இலக்கு வைத்துமே இந்த ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் இந்த தாக்குதலினால் 4 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகாரிகள் கொத்தாக அழிக்கப்பட்டுள்ளார்கள் என்கின்ற செய்திகளும் வெளியாகியுள்ளன. இந்த தாக்குதலை தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவிவிம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் வீடுகளை இலக்கு வைத்தும் குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான ராக்கெட் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இருப்பினும் குறித்த தாக்குதலில் எந்த நிலத்திருடர்களுக்கும் படுகாயங்கள் ஏற்படுத்தப்படவில்லை. காரணம், குறித்த வீடுகளிலும் குடியிருப்பு கட்டிடங்களிலும் இருக்கக்கூடிய நிலத்திருடர்கள் முழுமையாக அகதி முகாம்களில் தஞ்சமடைந்து விட்டார்கள். மேலும் அல்ஜாலில் அகதி முகாம் திறக்கப்பட்டு ஒரே நாளிலேயே 1 லட்சத்திற்கும் அதிகமான நிலத்திருடர்கள் தஞ்சமடைந்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சேனல் 13 ஊடகமும் எடியோ ஊடகமும் செய்திகளை வெளியிட்டுள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் அகதி முகாம்களிலே நிலத்திருடர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து விடும் எனவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. அதாவது பலஸ்தீனிய மக்களின் நிலங்களை திருடிய நிலத்திருடர்கள் தற்போது அவர்களுடைய பழைய நிலைமைக்கு திரும்பி வருகின்றார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் நிலத்திருடர்கள் அவர்களுடைய உண்மையான நிலைமைக்கு திரும்பி வருகின்றார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் பெய்ஷிலால் பிரதேசத்திலே புதிதாக அமைக்கப்பட்ட 403வது படை பிரிவினுடைய தலைமையகத்தை இலக்கு வைத்து 3 ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த ட்ரோன் தாக்குதலினால் குறித்த தலைமையகத்தில் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதல்கள் தொடர்பான காணொலிகளையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வெளியிட்டு வருகின்றார்கள். அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இந்த தாக்குதலை மேற்கொண்டதற்கு பிறகு கஃபர் கிலாடி பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்தும் வீடுகளை இலக்கு வைத்தும் அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் பல வீடுகளும் குடியிருப்பு கட்டிடங்களும் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
வெஸ்ட் பேங்கினுடைய ஜெனின் பிரதேசத்தில் கடந்த 48 மணித்தியாலங்களாக இரு தரப்பினருக்கும் இடையில் உக்கிரமான மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. கடந்த 48 மணித்தியாலங்களுக்கு முன்பு 2000க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஜெனின் பிரதேசத்திலே களமிறக்கி இருந்தது. 50க்கும் அதிகமான போர்த்தாங்கி வாகனங்கள் என ஒரு மிகப்பெரிய படையொன்றையே ஜெனின் பிரதேசத்தில் களமிறக்கி இருந்தது. மேலும் புல்டோசர் வண்டிகளையும் களமிறக்கி ஜெனின் பிரதேசத்தினுடைய வீதிகளையும் சிதைத்திருந்தது. காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எவ்வாறு பொதுமக்களுடைய சொத்துக்களுக்கு இழப்பினை ஏற்படுத்துகின்றதோ அதே போன்று ஜெனின் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களின் சொத்துக்களுக்கு இழப்பினை ஏற்படுத்தும் வகையில் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. மேலும் ஜெனின் வைத்தியசாலையையும் முற்றுகையிட்டு திறந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தது. அத்தோடு ஜெனின் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் அல் அக்ஸா படையினரும் ஒன்றிணைந்து தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். கடந்த 48 மணித்தியாலங்களுக்குள் மாத்திரம் 35க்கும் அதிகமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். பலஸ்தீனிய போராளிகள் ஜெனின் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தெருக்களை சுற்றி வளைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை சுற்றி வளைத்து அவர்களுடைய போர்த்தாங்கி வாகனங்களை சுற்றி வளைத்து தரமான வெடிகுண்டு தாக்குதல்களையும் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் கடந்த 48 மணித்தியாலங்களுக்குள் மாத்திரம் 15க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். மேலும் 8க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் தாங்கி வாகனங்கள் வெடித்து சிதறியுள்ளன. இதிலே 2 புல்டோசர் வண்டிகளும் உள்ளடங்குகின்றன. அதே நேரம் 6 பலஸ்தீனிய போராளிகளும் வீரமரணம் அடைந்துள்ளார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய திறந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலின் மூலமாக 12 பலஸ்தீனிய பொதுமக்கள் வீரமரணம் அடைந்துள்ளார்கள். இவ்வாறு தான் கடந்த 48 மணித்தியாலங்களாக ஜெனின் பிரதேசத்தில் இரு தரப்பினருக்கும் இடையில் உக்கிரமான மோதல்கள் நடைபெற்றுள்ளன. அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை களமிறக்கி போர்த்தாங்கி வாகனங்களை களமிறக்கினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகள் அடங்கி விடுவார்கள் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நினைத்திருந்தது. ஜெனின் பிரதேசத்திலே களமிறங்கிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையின் துணை தளபதி எடியோ ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். காசாவிலே நாங்கள் எவ்வாறான தாக்குதல்களை எதிர்கொண்டோமோ அதே போன்ற ஜெனின் பிரதேசத்திலும் தாக்குதல்களை நாங்கள் எதிர்கொண்டோம். இதனால் எங்களுக்கு ஜெனின் பிரதேசத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றும் அவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். எனவே ஜெனின் பிரதேசத்திலே களமிறங்கிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் 48 மணித்தியாலங்களுக்குள் முழுமையாக வெளியேறிவிட்டன. பலஸ்தீனிய போராளிகளின் வீரியமான உக்கிரமான தாக்குதல்களின் விளைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைகள் ஜெனின் பிரதேசத்திலிருந்து தெரித்து ஓடிவிட்டன. 6 பலஸ்தீனிய போராளிகள் வீரமரணம் அடைந்திருந்தாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளினால் பலஸ்தீனிய போராளிகளை முழுமையாக எதிர்க்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருந்தது. அத்தோடு இன்று காலை ஜெனின் பிரதேசத்திலிருந்து தெரித்து ஓடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் இன்று மாலை டூபாஸ் பிரதேசத்தினை முற்றுகையிட்டுள்ளது. தற்போது டூபாஸ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் அல் அக்ஸா படையினரும் ஒன்றிணைந்து இவர்களுக்கு எதிராக தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக இன்று மாலை வெடிகுண்டு தாக்குதலின் மூலமாக 2 புல்டோசர் வண்டிகளையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசங்களில் தொடர்ச்சியான துப்பாக்கிச்சூடு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இன்றிரவு குறித்த பிரதேசத்தில் உக்கிரமான தாக்குதல்கள் இடம்பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் ரஃபா பிரதேசத்தின் நுழைவாயிலை முழுமையாக மூடியுள்ளது. இதனால் ரஃபா நுழைவாயிலூடாக எந்தவிதமான உணவுப் பொருட்களும் நிவாரணப் பொருட்களும் கொண்டு செல்லப்படவில்லை. அமெரிக்காவின் துறைமுகத்தின் மூலமாக ஓரிரண்டு தினங்களில் மாத்திரம்தான் நிவாரணப் பொருட்களும் உணவுப் பொருட்களும் விநியோகம் செய்யப்பட்டிருந்தன. இதைத் தொடர்ந்து gaza முழுவதும் நிவாரணப் பொருட்களுடைய உணவுப் பொருட்களுடைய விநியோகம் முழுமையாக தடைப்பட்டுள்ளது. இதனால் ஒட்டுமொத்த காசாவிலும் தற்போது பட்டினி அதிகரித்து வருவதாகவும் காசாவின் சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ரஃபாயினுடைய கிழக்கு பிரதேசங்களில் தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது.
ரஃபா கிழக்கு பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மக்களின் வீடுகளையும் கட்டிடங்களையும் இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. இந்த வான்வழி தாக்குதலினால் ரஃபாயினுடைய கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 3.5 லட்சத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் முழுமையாக ரஃபா மேற்கு பிரதேசத்தை நோக்கியும் கான்யூனிஸ் பிரதேசத்தை நோக்கியும் நகர்ந்திருப்பதாகவும் காசாவின் அரசு அலுவலகம் அறிவித்துள்ளது. அதே நேரம் கான்யூனிஸ் பிரதேசத்திலே பலஸ்தீனிய மக்கள் தங்களுடைய வீடுகளுக்கு திரும்பியுள்ளார்கள். கான்யூனிஸ் பிரதேசத்தினுடைய நகர உட்கட்டமைப்புகள் அனைத்தையும் ஹமாஸ் தரப்பினர் முழுமையாக சரி செய்ததை தொடர்ந்து தற்போது கான்யூனிஸ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுடைய வீடுகளுக்கு திரும்பி வருகின்றார்கள். கான்யூனிஸ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அதிகளவான வீடுகள் சேதமடைந்திருந்தாலும் பலஸ்தீனிய மக்கள் அவர்களுடைய சேதமடைந்த வீடுகளில் தங்கி இருப்பதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றார்கள். இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் ரஃபா கிழக்கு பிரதேசத்திலே முழுமையாக சிக்கிக் கொண்டுள்ளது. ரஃபா மத்திய பிரதேசத்தை அடைய முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் தற்போது ரஃபா எல்லை பிரதேசத்தினூடாக நகர்ந்து வருகின்றது. இதற்கமைவாக தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் அல் சலாம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பிரேசில் சுற்றுப்புற வட்டாரத்தில் நிலை கொண்டுள்ளார்கள். எனவே நாங்கள் ஒட்டுமொத்தமாக குறித்த வரைபடத்தினை எடுத்து நோக்குவோமாக இருந்தால் ரஃபா எல்லை நுழைவாயில் பிரதேசத்திற்கு அருகாமையில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நிலை கொண்டுள்ளது. ரஃபா மற்றும் எகிப்து எல்லை பிரதேசமான பிலடெல்பியா எல்லை பிரதேசத்திலே 1/3 பகுதியை மாத்திரமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக கைப்பற்றியுள்ளது. இவ்வாறான நிலைமையில் ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சுரங்கவழி பாதைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கண்டுபிடித்து விட்டதாகவும், பிலடெல்பியா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சுரங்கவழி பாதைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கண்டுபிடித்து விட்டதாகவும், அந்த சுரங்கவழி பாதைகளை முழுமையாக அழித்து விட்டதாகவும் சில ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு 2 மாதமாக கான்யூனிஸ் பிரதேசம் முழுவதையும் தாக்குதல்களை மேற்கொண்டு கான்யூனிஸ் பிரதேசம் முழுவதும் ஊடுருவி இருந்த சந்தர்ப்பத்திலும் கான்யூனிஸ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 5 சுரங்கவழி பாதைகளை தவிர மூலோபாய சுரங்கவழி பாதைகள் எதனையுமே கண்டுபிடிக்கவில்லை. எனவே தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடுருவி இருக்கக்கூடிய 1/3 பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் மூலோபாய சுரங்கவழி பாதைகள் எதனையுமே கண்டுபிடிக்கவில்லை. சாதாரணமாக பலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல்களுக்கும் பொறிகளுக்குமாக பயன்படுத்தக்கூடிய சில சுரங்கவழி பாதைகளை மாத்திரமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கண்டுபிடித்துள்ளது. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஒட்டுமொத்தமாக ரஃபா பிரதேசம் முழுவதையும் கைப்பற்றினாலும் ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மூலோபாய சுரங்கவழி பாதைகளை முழுமையாக கண்டுபிடிப்பார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியே. அடுத்து பலஸ்தீனிய போராளிகள் பிரேசில் சுற்றுப்புற வட்டாரத்தில் தொடர்ச்சியான தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக பிரேசில் சுற்றுப்புற வட்டாரத்தில் அதிரடியாக களமிறங்கிய ஒமர் அல் காசிம் படையினர் B7 கவச எதிர்ப்பு ஏவுகணையினை களமிறக்கி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு எதிராக மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய அல்கசாம் படையினர் நேரடியான துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலின் போது பூஜ்ய தூரத்தில் 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து குறித்த பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய அல் குதுஸ் படையினர் யாசின் ஏவுகணை மூலமாக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து பிரேசில் சுற்றுப்புற வட்டாரத்தில் அதிரடியாக களமிறங்கிய அல் அக்ஸா படையினர் குறித்த பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழுவை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த கட்டிடத்தினை கன்னிவெடி பொறியை வைத்து தகர்த்துள்ளார்கள். இதனால் குறித்த கட்டிடமும் அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக வெடித்து சிதறியுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து வெடித்து சிதறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் உடல்களை அள்ளிச் செல்வதற்காக குறித்த பிரதேசத்திற்கு ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் ஒரு இஸ்ரேலிய சிப்பாய் படைக்குழு ஒன்றும் வருகை தந்துள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் அல் அக்ஸா படையினர் நசல் வெடிகுண்டை களமிறக்கி மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழுவையும் கொத்து கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். நெட்டன்யாஹு எந்த வகையான வெற்றியை பற்றி பேசுகின்றார்? அவரால் எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியவில்லை. இஸ்ரேலிய இராணுவம் காசாவிலே தொடர்ச்சியான தோல்விகளையே சந்தித்து வருகின்றது. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட போது 2 மாதமாக வடக்கு காசாவிலே தாக்குதல்களை மேற்கொண்டு வடக்கு gaza முழுவதும் ஊடுருவி வெற்றியை அடைந்து விட்டதாக கூறிய நெட்டன்யாஹு தற்போது மீண்டும் வடக்கு காசாவிலே ஆரம்பத்திலிருந்து யுத்தத்தினை மேற்கொள்வதை போன்று தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார். இஸ்ரேலிய இராணுவம் ஆரம்பத்தில் வடக்கு காசாவிற்குள்ளே நுழையக்கூடிய சந்தர்ப்பத்தில் எவ்வாறு எதிர்ப்புகளை சந்தித்ததோ தற்போது அதைவிட பல மடங்கு எதிர்ப்பினை வடக்கு காசாவிற்குள்ளே நுழையும் சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய இராணுவம் சந்தித்து வருகின்றது. மேலும் இதற்கு சிறந்த உதாரணமாக பெய்ட் ஹனூன் பிரதேசத்திலே நடைபெற்ற தாக்குதலை எங்களுக்கு குறிப்பிடலாம். வடக்கு காசாவின் பெய்ட் ஹனூன் பிரதேசம் மென்மையான பிரதேசமாகும். இப்படியான நிலைமையில் தற்போது பெய்ட் ஹனூன் பிரதேசம் முழுவதையும் பலஸ்தீனிய போராளிகள் முழுமையாக ஆக்கிரமித்துள்ளார்கள். பெய்ட் ஹனூன் பிரதேசத்தில் 2 துணை தளபதிகளும் ஒரு சிப்பாயும் கொல்லப்பட்டுள்ளார்கள். இந்த சம்பவத்திலிருந்து மிக இலகுவான பிரதேசமான பெய்ட் ஹனூன் பிரதேசத்தை கூட இஸ்ரேலிய இராணுவம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கவில்லை என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மூத்த ஊடகவியலாளர் ஷெரோன் எடியோத் ஊடகத்திடமும் சேனல் 13 ஊடகத்திடமும் குறிப்பிட்டுள்ளார். அதாவது நேற்று காலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பெய்ட் ஹனூன் பிரதேசத்தினூடாக தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தது. இவை தொடர்பாக நான் நேற்றைய காணொலியிலும் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். ஜபலியா முகாமிற்குள்ளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களினால் முன்னேற முடியாததன் விளைவாக பெய்ட் ஹனூன் பிரதேசத்தினூடாக நுழைந்து ஜபலியா பிரதேசத்தினை பலவீனப்படுத்த முடியும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எண்ணியிருந்தது. இதற்கமைவாகத்தான் பெய்ட் ஹனூன் பிரதேசத்தினூடாகவும் நுழைந்திருந்தது. இருப்பினும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் படைகளும் நுழைந்து ஓரிரு மணித்தியாலங்களுக்குள்ளே குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கொத்து கொத்தாக வேட்டையாடுவதற்கு ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கமைவாக நேற்று காலை பெய்ட் ஹனூன் பிரதேசத்திலே அல்கசாம் படையினர் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அளித்திருந்தார்கள். நேற்றைய காணொலியிலும் இந்த தாக்குதல் தொடர்பாக நான் குறிப்பிட்டிருந்தேன். மேலும் நேற்றிரவு அல்கசாம் படையினர் குறித்த தாக்குதல் தொடர்பான காணொலியையும் வெளியிட்டிருந்தார்கள். அல்கசாம் படையினர் வெளியிட்ட குறித்த காணொலியை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். இவ்வாறு அல்கசாம் படையினர் குறித்த காணொலியை வெளியிட்டதை தொடர்ந்து அந்த தாக்குதலிலே கொல்லப்பட்ட 3 சிப்பாய்களில் 2 பேர் துணை தளபதிகள் என்று இனம் காணப்பட்டுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக கொடூரமான படைப்பிரிவான நெட்சா யஹூதா படைப்பிரிவினுடைய 2 துணை தளபதிகள் தான் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்றும் இனம் காணப்பட்டுள்ளன. அத்தோடு அல்கசாம் படையினர் வெளியிட்ட குறித்த காணொலியில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்றும் அவதானிக்கப்பட்டுள்ளது. அதாவது அல்கசாம் படையினர் ஒரு தோட்டாவின் மூலமாகவே 2 துணை தளபதிகளையும் அளித்திருந்தார்கள். வீரியமான துல்லியமான ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாகத்தான் ஒரு தோட்டாவை பயன்படுத்தி 2 பேரை அழிக்க முடியும். இவ்வாறு தான் அல்கசாம் படை வீரர்கள் இந்த தாக்குதலை மேற்கொண்டு ஒரே தோட்டாவில் 2 துணை தளபதிகளையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் ஜபலியா பிரதேசத்திற்குள்ளே ரோபோக்களையும் களமிறக்கியுள்ளது. கடந்த டிசம்பர் மாதத்தினுடைய ஆரம்ப காலப்பகுதியில் ஜபலியா முகாமினூடாக 25 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நுழைந்திருந்தார்கள். இவர்கள் அனைவரும் 24 மணித்தாளங்களுக்குள்ளே பலஸ்தீனிய போராளிகளினால் வேட்டையாடப்பட்டிருந்தார்கள். எனவே இந்த பயத்தின் காரணமாக தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஜபலியா முகாமிற்குள்ளே இஸ்ரேலிய சிப்பாய்களை அனுப்பாமல் அதிநவீன தொழில்நுட்பங்களை உள்ளடக்கிய ரோபோக்களையும் ரோபோ வண்டிகளையும் அனுப்பியுள்ளது.
இந்த ரோபோக்கள் மூலமாகவும் ரோபோ வண்டிகள் மூலமாகவும் வெடிகுண்டு தாக்குதல்களையும் துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் ஜபலியா முகாம் பிரதேசத்தில் மேற்கொண்டுள்ளார்கள். இருப்பினும் குறித்த பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய அல் குதுஸ் படையினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் அனுப்பி வைக்கப்பட்ட ரோபோக்களுடன் விளையாடுவதற்கு ஆரம்பித்தார்கள். இதற்கமைவாக குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 3 ரோபோ வண்டிகளை அல் குதுஸ் படையினர் முழுமையாக செயலிழக்கச் செய்துள்ளார்கள். மேலும் இவ்வாறு அல் குதுஸ் படையினால் செயலிழக்கப்பட்ட ரோபோ வண்டிகளை காண்பிக்கக்கூடிய காணொலிகளை அல் ஜசீரா ஊடகம் வெளியிட்டுள்ளது. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை ராணுவம் பலஸ்தீனிய போராளிகளுடன் சண்டையிட முடியாமல் அதிநவீன ரோபோக்களையும் களமிறக்கியுள்ளார்கள். மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையே விளையாட்டு பொருட்களாக அடித்து நொறுக்கும் பலஸ்தீனிய போராளிகளுக்கு இந்த ரோபோக்கள் ஒன்றும் பெரிதான விடயம் அல்ல. எனவே தற்போது பலஸ்தீனிய போராளிகள் இந்த ரோபோக்களுடன் விளையாடுவதற்கும் ஆரம்பித்து விட்டார்கள். அடுத்து ஜபலியா பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்தும் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக ஜபலியா கிழக்கு பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அமைத்திருக்கக்கூடிய கூடாரங்களையும் கட்டளை தளங்களையும் இலக்கு வைத்து அல் குதுஸ் படையினர் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து பெய்சானூன் பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய அல் குதுஸ் படையினர் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்தாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். ஷவாஸ் வெடிகுண்டையும் யாசின் ஏவுகணையும் பயன்படுத்தி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்து கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். அடுத்து ஜபலியா முகாமிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய சலாதீன் படையினர் ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் எந்திர துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களையும் நேரடி துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அடுத்து தாலல் ஜட்டார் பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய அல் அக்ஸா படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். இவ்வாறு கொத்து கொத்தாக அளிக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் உடல்களை அள்ளிச் செல்வதற்காக இன்னும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் இஸ்ரேலிய படை சிப்பாய் குழு ஒன்றும் வருகை தந்துள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் அல் அக்ஸா படையினர் 3 பொறிகளை வைத்துள்ளார்கள். ஆசிப் வெடிகுண்டையும் கண்ணி வெடி பொறிகளையும் வைத்து இந்த 3 பொறிகளையும் தயார் செய்துள்ளார்கள். மேலும் இவ்வாறு தயார் செய்யப்பட்ட பொறியிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வெடித்து சிதறியுள்ளார்கள். இந்த தாக்குதலில் மாத்திரம் 10க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வேட்டையாடப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து தாலல் ஜட்டார் பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய முஜாஹிதீன் படையினர் RPG ஏவுகணையினை களமிறக்கி ஒரு மெர்காவா போர் தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் இயந்திர துப்பாக்கிச்சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து ஜபலியாவின் அபு ஜைத்தூன் பிரதேசத்திலே ஒமர் அல் காசிம் படையினர் ஒரு புல்டோசர் வண்டியையும் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வண்டியையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். அடுத்து இன்று மாலை ஜபலியாவின் ஹபூப் கட்டிடத்திற்கு அருகாமையில் ஒரு சிக்கலான தாக்குதல் ஒன்றை அல்கசாம் படையினர் மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தினூடாக 3 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வருகை தந்துள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி அந்த 3 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் சுற்றி வளைத்து ஒன்றன் பின் ஒன்றாக யாசின் ஏவுகணை மூலமாகவும் ஷபாஸ் வெடிகுண்டின் மூலமாகவும் கொத்து கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களுடன் வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடன் நேரடி துப்பாக்கிச் சூடு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த சிப்பாய்களை இலக்கு வைத்து யாசின் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய அல் குதுஸ் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக நேற்று மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் ரஃபா பிரதேசத்திலும் வடக்கு gaza பிரதேசத்திலும் 13 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் 3 புல்டோசர் வண்டிகளும் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வண்டியும் அளிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று 40க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். மேலும் 30க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயம் அடைந்துள்ளார்கள். அத்தோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான சம்பவம் ஒன்றும் நடைபெற்றுள்ளது. 2 வாரங்களுக்கு முன்பு யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளையும் ஒப்பந்தத்தையும் நிராகரித்த நெட்டன்யாஹூ தற்போது மீண்டும் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பதற்கு சம்மதம் தெரிவித்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் அமைச்சரவை அறிவித்துள்ளது. ஹமாஸ் தரப்பினர் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சம்மதித்ததை தொடர்ந்து நெட்டன்யாஹூ ரஃபா பிரதேசத்தின் மீதும் வடக்கு gaza பிரதேசத்தின் மீதும் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்களையும் சர்வதேசத்தையும் ஏமாற்றுவதற்காக வெற்றி மாயைகளை வெளிப்படுத்துவதற்காக தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார். ஆனால் கடந்த 2 வாரங்களில் வடக்கு காசாவிலும் ரஃபா பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். கடந்த 2 வாரத்திற்குள் மாத்திரம் 200க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர்த்தாங்கி வாகனங்கள் கொத்து கொத்தாக வெடித்து சிதறியுள்ளன. பலஸ்தீனிய போராளிகளின் இந்த தரமான வீரியமான தாக்குதலை நெட்டன்யாஹூ எதிர்பார்த்திருக்கவில்லை. தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ரஃபா பிரதேசத்தினூடாகவும் ஜபலியா பிரதேசத்தினூடாகவும் முன்னேற முடியாமல் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த நிலைமையில் தான் தற்போது நெட்டன்யாஹூ யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை மீண்டும் ஆரம்பிக்குமாறும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் அமைச்சரவைக்கு அனுமதி வழங்கியிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் அறிவித்துள்ளன. எனவே இந்த தகவல்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.